வயிற்றுக்கு அது வரைக்கும் இருந்தானா?
ஆ உலக அதிசயத்தில் போட்டு விடலாம் உங்களோட அம்மாவை.
அம்மா வந்து இப்போ நிறைய நாளை அப்புறம் தான் எங்களோட கலந்து கொள்கிறோம். அப்போ எங்கம்மா வந்து தன்னையும் ஒரு வித்தியாசமாக காட்ட சொல்லி அவள் வெளிக்கிட்டு இப்போ எங்களுடைய மேல் வீட்டில் நிற்கிறேன். அவ இப்போ தான் இல்லை அங்கே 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 இல்லை எங்களை போட்டு ஒன்றுலாம் நிறைய இருக்குது.
எங்க அந்த ஜோக்கெல்லாம் பழைய கொண்டு வரீங்க France போலடா.
எல்லாத்தையுமே அடித்து
உங்களோட
தெரியும் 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 தெரியும். தம்பின்றைய மேஞ்சமாண்டிய உள்ளுக விடுவோம், ஆனால் தூக்கி வெளியே விடுவோம்.
வசதி வழியில கொடி விட்டா சரி நான் விடாது.
இது வந்து என்னென்னு சொன்னாங்க, மணி பிளான்ட்.
மணி பிளான் இதுல காசு பிள்ளைங்க
இது வச்சா என்ன வருமா? இந்த மணி பிளான்ட் வச்ச காலத்துலேருந்து எங்கட விட்டா காசுண்டா சொல்லி வேலை இல்லை.
மணி பிளான் வச்சு அப்படி
குழந்தை யார்கிட்ட பசிச்சா வந்து கேப்பியல் அப்பாட்ட.
சரி.
இது என்ன இது முன்னுக்கு வாடகை தலைமொழியே. அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான்
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமைக்காக சொல்கிறோம். எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இன்றைக்கு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் வீடியோவில் சொல்லியிருந்த நாங்கள், அதாவது வந்து ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்ய போகிறோம். அதுவும் வந்து எங்களுடைய
குட்டி சேலை காட்டப்படும்.
எத்தனை குட்டீஸ் இல்லை
ஒரு 12 கிட்ட இருக்கு.
ஆட்ட 12 ஆட்ட
12மா மேலே நிற்கணுமா?
12 ஆட்ட.
12மா பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாம் பிடிச்சி வச்சிருக்கிறேன்.
அதாவது வந்து எங்களுடைய குடும்ப வீடியோ ஒன்று பதிவு செய்யணும்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்பட்டிருந்தவங்க. ஸோ அதற்கு அமைய இன்றைய தினம் எங்களுடைய ஃபேமிலி வீடியோவை நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். என்ன ஸோ எங்களுடைய மூத குட்டி
ம் பதிவு செய்கிற முன்ன மற்றது எங்களை மோதா குட்டி இப்போ
மூத குட்டியோ
வேற கொண்டதாட்டுது. மோதா குட்டி வந்து இப்போ மாதங்கள் கூட கூட ஒரு ஒரு வளர்ச்சி மாற்றம் தெரியுமே இல்லை. அப்போ அந்த அதையும் இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் காட்டப்படுறோம்.
ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு வளர்ச்சி மாற்றமும்.
அப்படி இல்லை, அந்த அந்த 6 மாதம் மண்டா உடும்பு பிடிக்கும், 8 உடும்பு பிடிச்சி தலை நிமிந்தி பார்க்கும்.
உடம்பு
அப்படி
பிடிச்சி தலையை நிமித்தி பார்க்குறதோ?
அது தானாக இதெல்லாம் செய்யும். நினைக்கிறேன் சின்னனுக்கு வந்து நீங்கள் அப்படி ஒன்றும் செய்யலை போலடா.
இல்லை உடம்பு
அது வந்து சின்ன பிள்ளைகள்ண்டாவே அப்படி எல்லா குழந்தைகளுமே அப்படி தான் ஒரு ஒரு மாற்றங்கள் வந்து தான் வரும். நினைக்க நீங்கள் அப்படி ஒன்றும் இல்லை, நேராக பேசாமல் இருக்கிறீங்க போல தெரியுது.
இல்லை, நான் அப்படி ஒன்றும் இல்லை. நான் பிறக்கேக்கே 3 வயதுலாம் பிறந்தேன் போல இருக்கு. உடம்புல ஒன்றும் பிடிச்ச ஞாபகம் இல்லை எனக்கு.
3 வயசுல
மக்களை சந்திக்க விருப்பம் இல்லை என்று சொல்லி 3 வருஷத்துக்கு பிறகுதான் நான் பிறந்தேன். நான் அம்மா சொன்னோம், அம்மா அந்த வயிற்றுக்கு அது வரைக்கும் இருந்தானா?
ஆ உலக அதிசயத்தில் போட்டு விடலாம் அவங்க அம்மாவை.
அப்போ இன்றைக்கு வந்து எங்களுடைய மோதா குட்டி, அதே மாதிரி எங்களுடைய ஏஞ்சல் அம்மா, ஸோ ரெண்டு பேருமே வந்து நாங்கள் நிறைய நாளாக நாங்கள் என்ற நிறைய நாளாக சில உறவுகள் வந்து மிஸ் பண்ணுறோம்ன்ற மாதிரிக்கு சொல்லியிருந்தவங்க. ஸோ அதற்கமைய இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்களுடைய குட்டீஸ் ரெண்டு பேரையும் வச்சு ஒரு வீடியோ ஒன்று செய்ய போகிறோம். அனு சொன்ன மாதிரிக்கு தான் உண்மையிலே சின்ன பிள்ளைன்னு சொன்னால் அந்த வளர்ச்சி மாற்றங்கள் வந்து அதிக என்னன்னு சொல்கிற சின்ன இருக்கைக வேகமாகவே வளர்ந்து கொண்டு போயினோம். அதே மாதிரிக்கு மோத குட்டியும் வந்து இப்போ நிறைய நிறைய சுட்டித்தனங்கள் எல்லாம் செய்ய வலிக்கிட்டார். ஸோ அதாவது வந்து கதை கேட்டாலே என்ன யாரும் உள்ள வீட்டை வந்தாலே பார்த்தாருன்னு சொன்னால் உடனே ஒரே சிரிப்பு தான் சிரிப்பு.
கொஞ்சம் மொத்து வச்சு பார்த்துட்டு தான் சிரிப்பேன்.
அவர்கிட்ட போகிறதுக்கு துடியோ துடின்னு துடிப்பார். அதே மாதிரி அந்த உடும்பு பிடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து 6 மாதத்துலேயே பிடிக்கிறது, 6 மாதத்துலேயும் பிடிக்கும், சில 5 மாதத்துலேயும் பிடிக்கும்.
ஆனால் தம்பி வந்து 6 மாசத்துல பிடிக்கல, இப்போ தான் பிடிக்க வளர்த்துட்டார். 7 மாதம் பிடிச்சவர் என்ன அந்த வடிவா தான் இல்லை.
ஓ அதால்
நாங்களும்
பிடிச்சவர் வச்சிருக்கலாம் போட்டு விட்டுட்டாருங்க. அவர் இப்போ தான் இல்லை அங்கே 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 இல்லை, ஓ France இல், இத்தாலியிலேயும் France.
எங்கே அந்த ஜோக்கெல்லாம் பழைய கொண்டு வரீங்க அந்த France போலோட தெரியுமா?
அப்போ இன்றைக்கு வந்து எங்களோட ஸோ சுக்குவாக்களும் வந்து நிற்கிறாங்க. ஸோ சுக்குவாக்கள் தங்களை கடற்கரையை கூட்டிக் கொண்டு போக சொல்லியிருக்காங்க.
பூவாக்கள்
ஸோ அவங்களையும் வந்து கடற்கரையை கூட்டிக் கொண்டு போக போகிறோம்.
பட்டம்.
ஒரு பட்டங்களோட நிற்கணும், காற்றே துப்புரவா இல்லை, ஆனால் கூட்டிக் கொண்டு போகணும்னு சொல்லி ஆள் மதியமே ஆட்டோவில் வந்ததாகும். சுக்குவும் ஜீவாவும் வந்து நிற்கணும் போகிறதுக்கு. கடற்கரையும் வந்து இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரம் வருவேனே.
ஓ
நாங்கள் பைக்கில் போவோம், ரெண்டு பேரும் பின்னால் நடந்து வரணும். வேறு என்ன செய்யறது, பைக் எங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் நடந்தால் பெறணும், இல்லைன்னா ஒரு ஒரு தாள கொண்டே இறக்கி போட்டு தான் பெறணும்.
இறக்கிட்டு வரலாம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களுடைய மோத குட்டி இப்போ வந்து சரியான நித்திரையில் இருக்கிறார். அப்போ அவர் எழும்பின அப்புறம் தான் நாங்கள் வீடியோ
அதுக்கு முதல் நான் வந்து அந்த ரெப்பான் ரோஸா வச்சு நான் அதுக்குள்ள ஓ ரெப்பான் ரோஸா வச்சு நான்
ரப்பான் ரோசாவோ ரப்பான் ரோசாவோ
Japan dosa.
ஓ அதே முருக்கா காட்டிட்டு வருவோம். அப்படியே நல்லா இருக்கு.
ரப்பான் ரோசாவையோ அது இப்போ காட்டணும் கட்டாயமோ?
ம் ஓ காட்டுறோம்.
ஏன் அப்படி
எனக்கு இப்படி பூங்கொண்டு ஒன்று வீடுகளுக்கு விருப்பம்.
வீடு உள்ள ஒரே பூங்கொண்டா தான் இருக்குது, எல்லாத்தையும் காட்டுவோமா?
சரி அப்படி அந்த இல்லை, இன்னும் வைக்க வளர்க்குறேன் தான் வைக்க போகிறேன். உண்மையாக வைக்க போகிறேன் இல்லை பூங்கொண்டு
அதாவது வந்து நாங்கள் அந்த ஜப்பான் ரோசாவை வச்சிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து நாங்கள் பூங்கொண்டுக்குன்னு சொல்லி செய்யலை. வீடு கட்டி கொண்டு இருக்க தடர் புடராக அந்த என்னன்னு சொல்கிற நீர் தடாகம்னு சொல்லி கட்டினாங்க.
நீர் தடாகம்
ஸோ அந்த நீர் தடாகத்துக்கு வந்து மழை காலம் தானே, இப்போ மழை காலம். அப்போ நாங்கள் ஓட்டையில் ஒன்றும் பெப்பல் ஒன்றும் போடையில, அதுக்கு வந்து அந்த தண்ணியில் இறங்குறதுக்கான ஓட்டையில் பெப்பல் ஒன்றும் போடையில. அப்போ மழை பெஞ்சால் அதுக்குள்ளே வந்து ரெண்டு கேமே வந்து தண்ணி
தண்ணி தேங்கி நிற்கும்.
தேங்கி நிற்கும். அப்போ நாங்களும் ஒரே தண்ணி ஒரே மழை தானே, ஒரே அள்ளி ஊற்றுறதும் அப்போ பிறகு தண்ணி தேங்கி நிற்கிறதும் அதுக்கு வந்து நுழம்புகள் பெருகிறதுமா இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் வந்து என்ன குடம்பான நீச்சலாண்டு ஏதோ சார் நுழம்பு அதுக்கே தானே பெருகிறது.
குடம்பான் அவள்கிட்ட அந்த அந்த சொல்கிற அந்த சின்ன சின்ன நான் அதை குழம்பான
அதுவும் வந்து எங்களுக்கு நிறைய பெருக வலிக்கிட்டு எங்களுக்கும் தெரியல என்னடா திடீர்னு எங்களோட வீட்டை இவ்வளோ நுழம்பா இருக்கு நுழம்பா இருக்குன்னு நாங்களும் யோசிச்சு கொண்டு இருந்து போட்டு பிறகு ஒரு நாள் அக்கா வந்து வேணே.
ஓ
ஓ அக்கா வந்தான்னு சொன்னால் இதுக்குள்ள நீங்கள் இந்த தண்ணி எல்லாம் நிற்கிது, இப்படியே வந்து இதால நுழம்பு வருது போல இருக்கு.
தேங்கி நிற்கிது.
இப்படியே பார்த்தீங்கன்னா பிஹெச்கார் வந்தால் ஃபைன் அடிப்பினோம். இதுக்குள்ள மண்ணள்ளி போட்டுட்டு இப்போதைக்கு பூங்கண்டை வச்சு விட்டீங்கன்னா வடிவாக இருக்கும்னு சொன்னதுக்கு பூங்கண்டை வச்சு நாங்களே என்ன வச்சு வளர்ந்துட்டு எந்த ஐயால வச்சு உண்மையை சொல்லணும்.
பூங்கொண்டு வச்சேன். ஓ நான் தான் ஆ
வேற்ற ஐயால வச்சு என்ன
நான் என்ன தான் வச்சேன்.
உங்க
என்ன வச்சு நீங்கள்?
பூங்கொண்டு வச்சாங்க.
ஏய் நான் வேண்டிய எல்லாம்
ஜப்பான் ரோசா வாங்கிட்டு வந்த நீங்கள் கொண்டு வந்து அதில் ஒரு கண்டு நட்டு நான் அதை பிச்சு பிச்சு ஒரு இதெல்லாம் எடுத்து ஃபுல்லாக வச்சு விட்டேன்.
ஓ வச்சது. ஓய் நான் ஒரு கண்டு ரெண்டு கண்டு ஜப்பான் ரோசாவில் வச்சினான். அதே மாதிரிக்கு மற்றதுலேயும் மூன்று வண்டியில் வச்சினான். ஜப்பான் ரோசா அதையும் தான் டக்கு டக்குண்டெல்லாம் படர்ந்து வளரும்.
கொண்டு
ஓகே, அப்போ நாங்கள் எங்களுடைய அந்த நீர் தடாகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய
ஜப்பான் ரோசாவையும் பார்த்து கொண்டு ஏன் அம்மா தானே வித்தியாசம் ஒன்றை காட்டுட்டான்.
வித்தியாசமாக காட்டுவோம்.
ம்
சரி, ஏஞ்சம்மா வந்து இப்போ நிறைய நாளை அப்புறம் தான் எங்களோட கலந்து கொள்கிறோம். அப்போ ஏஞ்சம்மா வந்து தன்னையும் ஒரு வித்தியாசமாக காட்ட சொல்லி அவள் வெளிக்கிட்டு இப்போ எங்களுடைய மேல் வீட்டில் நிற்கிறேன். ஸோ மேல் வீட்டில் நிற்கிறா.
கவனம் கவனம். ஓ
அவள் தன்னை கூப்பிடும்போது தான் வந்து இறங்கி படியால் வரைக்க எடுங்கொண்டு போட்டு அவள் உள்ள நேரம் இப்போ இருந்தவ இப்போ நான் இல்லை ஓடி போய் மேலே நிற்கிறா.
இறங்கி வருவேன்.
ஓகே, அப்போ நாங்கள் இப்போ எங்களை பூங்கண்டையும் பார்த்து கொண்டு அப்படி ஏஞ்சம்மாவை மலைத்து கொண்டு மோதவ குட்டியும் இப்போ வந்து எழும்பிடுவார்.
ஏஞ்சம்மாவே
ஸோ அவரோட இருந்து நாங்கள் ஒரு பெரும்பாலான காணொலியாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
போடு.
என்ன மற்றது வந்து ஆள் உடும்புக்கு திரும்பிட்டாரானா அந்த உடும்புக்கு திரும்பின விதங்களையும் இந்த வீடியோவில் சேர்ப்போம்.
ம்
என்ன ஓகே, அப்போ வாங்க நாங்கள்
பார்க்கக்கூடியா இருக்கும். ம் முந்தியண்டா நாங்கள்லாம் அந்த உடும்பு போட்டோ எடுத்து வச்சிருக்கிறது அம்மாக்கள் எல்லாம் இருத்தி வச்சு போட்டோ எடுக்க.
ஓ
ஆனால் இப்போ அப்படி இல்லை, வீடியோ செய்கிறடியா ஃபோட்டோ எடுத்து வைக்கிற கூட வேணாம்.
வீடியோ மற்றது வந்து நாங்கள் இன்னுமே வந்து வீட்டில் அந்த ஆணியல் அடித்து படங்கள் கொழுவ ஒழிக்கிடையில் இனி இனி கட்டாயம் தம்பியின் ஃபோட்டோவிலெல்லாம் நிறைய இருக்குது.
ம்
அதே மாதிரி இது எங்கள் ஃபோட்டோ எங்களோட ஃபோட்டோன்றெல்லாம் நிறைய இருக்குது. எல்லாத்தையுமே அடித்து தெரியும் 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 தம்பின்டையும் ஏஞ்சம்மாண்டையும் உள்ளுக்க கொழுவோம், அணுவின் தூக்கி வெளியே கொழுவோம்,
உங்களோட வசதி வழியில வழி விட்டா சரி நான் ஒரு விடாத வீட்டுக்கு
எந்த இதில் கொழுவோம், உங்களை கொழுவோம், முச்சந்தில கொழுவோம். அந்த முச்சந்தில என்ன
அதில் நாங்கள் ஒரு எல்லாரும் வீட்டுக்கு தான் முன்னுக்கு வெள்ளி மாதிரி கொழுவுறதா கூட.
அப்போ அப்போ இப்போ சொன்னா சொல்கிறீங்களா வேலி என்ன இந்த கொடுமையிலெல்லாம் தாங்க எல்லாம் தான் நான் அந்த என்ன சொல்ல இந்த கொடுமையால் சகிச்சு கொள்ள முடியாதான் ஓடு கொண்டு வலிக்கிட்டு எல்லாம் பிழைச்சிட்டு திரும்பவும் திரும்பவும் இந்த கொடுமைக்கே வந்து மாடுபடுவேன் துளியும் நினைக்கல.
அதான் விளாச்சிட்டு அது எந்த சாபம் விடாதது.
கவலைப்படுறீங்களா?
கடவுள் வந்து எந்த பக்கம் இருக்கிற
அதானே என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்க போகுது. ஓகே, அப்போ நாங்கள் எங்களுடைய தடாகங்களை ஒருக்கா போய் பார்த்துட்டு வரோம்.
பார்த்துட்டு அப்படியே எஞ்சி குட்டி பா
அனு ஆசைப்படுறாள் தான் உருவாக்கின தடாகமாம். அப்போ அதை ஒருக்கா போய் பார்த்துட்டு வருவோம்.
பாருங்க. இன்னும் இன்னும் நான் இன்னும் வடிவாகி இன்னும் காட்டுவேன் நிறைய.
ம் இது என்ன இது முன்னுக்கு அட தலைமொழியே
சரி
இந்த கடவுளே, என்ன இங்கே பாருங்க பட்டங்கள். இது வந்து ஏஞ்சம்மாக்கு நான் கட்டின பட்டம்.
எது ஏன் போய் சொல்றீங்க?
இது ஏ
நான் எல்லாம் கட்டி தந்தேன்.
என்று கடவுள்.
உங்களுக்கு சட்டி வாணி எவ்வளோ உங்க கழுவ தெரியாது, நீங்கள் பட்டம் கட்ட போறீங்க.
விளங்கல பார்த்தீங்களா?
இந்த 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 உள்ளுக்குள்ளே போட்டிருக்க அந்த லவ் you அடிக்கிறேன்னு சொல்லி ஏஞ்சம்மா என்னோட சண்டை கதைக்கல.
இதுக்கு அவ சொல்லுவா லவ் you கொண்டு.
அழலாண்டு அழுது லவ் you அடித்தா தான் எனக்கு பட்டம் வேணும், இல்லை வேண்டாட்டி வேண்டாம்னு சொல்லி அடித்தது. இது வந்து
இந்த நூல் கட்ட ஞாபகம் இருக்கோ சார்?
ஓ இது வந்து நாங்கள் தையல் கடை நடத்தும் போது வேண்டிய நூற்கட்டையில் இது வந்து சுக்கு தன்னுடைய பட்டத்தை கொண்டு வந்துட்டான். ஜீவா பட்டத்தை இங்கே கொண்டு வச்சுட்டான்.
ஜிவா எல்லாரும் எங்க பட்டமெல்லாம் அவன் பட்டமே பெருசு காட்டுறார்.
ம்.
அவன் வேண்டின பட்டங்கள் எல்லாம் பெருசுதான்.
ஒன்னதோ?
ஓ
ஐயோ.
இந்தா
அந்த பெரிய பில்டப் எல்லாம் காட்டுனா இதை தான் பாருங்க. இது ஒரு பெரிய இது மாதிரி இதை கொண்டு இந்த இது வந்து என்னென்று சொன்னது மணி பிளான்ட்.
எனக்கு இது விருப்பம். மணி பிளான் வீட்டில் காசு புழங்கும்.
இது வச்சா என்ன வருமா? இந்த மணி பிளான்ட் வச்ச காலத்துலேருந்து எங்கட விட்டா காசுண்டா சொல்லவே இல்லை.
மணி பிளான் வச்சு அப்படி இல்லை, சும்மா சொல்கிறது. இது வச்சு வளர்ந்தா நல்லா வீட்டுக்கு வந்து இங்கே இந்த ரெப்பான் ரோஸாக இருக்குல்ல,
கட்டாயம் சும்மா ரப்பான் ரோசா இல்லை ஜப்பான் ரோசா
ஜப்பான் ரோஸாக இருக்குது. இந்த கண்டு வந்து ஒன்று 100 ரூபா வாங்கி ஒன்று தான் வச்சேன். ஒரு கண்டு ரெண்டு அது பின்னுக்கு அங்கால சரியோ.
ரெண்டு வச்சு நான். ஓ அதையும் மறந்துட்டியே.
அதில் நான் இதை என்ன செய்வேனாண்டா, இங்கே இப்படி கிள்ளி கிள்ளி முடிச்சு முடிச்சு இப்படி தாட்டு விட்டேன்.
இதுலேயே உண்டு அதுலேயே உண்டு. கிள்ளி போட்டு முடிச்சு முடிச்சு வச்சிருக்கீங்க.
தாட்டு தாட்டு விட இப்படி வளர்ந்துட்டு இது இனி இப்போ உங்களுக்கு இப்படி என்ன இதை நான் காட்டுறேன்டா வீடியோவில். இனி ஒரு வீடியோ நான் பதிவு செய்ய கண்டிப்பாக பூ பூ தான் காட்டுவேன்.
பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. அப்படியே அதாவது வந்து இது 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 வந்து மணி பிளான் தானே உங்களுக்கு தெரியும் தானே?
எப்படி முகம் அதில் கலண்டு போட்டுது.
இப்படி பழங்க அந்த ஒரு கொடி மாதிரி வளர்றது.
சேவலுக்கா தெரியாது. அஞ்சு போட்டு
என்ன கலாச்சி போட்டு என்ன அஞ்சு போட வாரிங்களா கடவுளே. சரி அப்போ எங்கட ஏஞ்சம்மா அந்த வருகையை கூப்பிடுவோம். என்ன ஏஞ்சம்மா வந்து மேலே அன்றைக்கி தான் நாங்கள் வரப்போகிறோம்.
சரி சரி குழந்தை வா,
இப்போ என்ன மாதிரிண்டு வாங்கோ.
குழந்தை வாங்கோ. வாராலே தோழி வாராலே மஜா இந்த அப்பா என்னடா இது?
மெதுவா மெதுவாம்மா, மெதுவா மெதுவா.
மெல்லம்மா பாருங்க, மெல்லம்மா மெல்லம்மா ஒரு கஞ்சா குழந்தை ஒரு காய் சொல்லிருங்க எல்லாருக்கும். காய் சொல்லுங்க.
காய் சொல்லுங்க, காய் சொல்லுங்க, காய் சொல்லுங்க.
நான் சொன்ன நாம சொல்லணும் மாட்டேன் பார்த்தீங்க. இப்போ கொண்டு எல்லாரும் சிரிக்கிற பிள்ளைங்க சிரிங்க.
ஓ நீங்களும் காய் சொல்லுங்க. அது அப்பாவோட தான் சொல்லு. ஒரு காய் சொல்லுங்க அப்படி. ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
எனக்கு கால் போயிருக்கும் காய் சொல்லி. குழந்தை குழந்தை
சரி வா, நான் அழைத்து வா. நான் அந்த என்ன படத்தில் பிகில் படத்தில் நயன்தாரா இந்த அப்பா அழைச்சி கொண்டு வர காருக்கு எல்லாரும்.
ஓ
ஆ வா. ம்
நல்லா கால் வைக்கிறான்னு
அங்கே வாங்க.
மெதுவாக நடந்து வரணும், மெதுவா. ஆ சரி. ஆ
இங்கே பார்த்து வாங்க. சரி நில்லுங்க. ஏஞ்சம்மா ஒரு சில கேள்விகள் நில்லுங்க.
ஓ ஏஞ்சம்மா ஒரு சில கேள்விகள் கட்டாயம் கேட்டே ஆகணும். எனக்கு நிறைய நாள் விருப்பம் கேட்கணும்னு சொல்லி அப்போ கேட்டுவிடுவோம் என்ன?
நீங்களே கேளுங்க, நான் கேட்க போகிறேன்.
ஓ அப்போ ஏஞ்சம்மா, நீங்கள் அம்மாண்ட பிள்ளையோ அப்பாண்ட பிள்ளையோ?
அப்பா
ஆட்ட பிள்ளை
பாடு இவா புள்ள இவா புள்ள இவா புள்ள இவா கதைக்க மாட்டேன்.
வடிவாங்க பார்க்கணும்.
இவ நேசரிக்கலாம் போகிறதுக்கு நீ. சரி
இது ஐஷா.
ரைட். இப்போ ஏஞ்சம்மா கதையை சொல்ல போகிறா. ஏஞ்சம்மா பிள்ளைக்கு யாரை பிடிக்கும், அம்மாவையோ அப்பாவையோ?
அம்மா அம்மா அப்பா
யாரை ரொம்ப பிடிக்கும்? சும்மா சொல்லக்கூடாது.
அப்பா.
அப்போ நீங்கள் யாரோட நித்திர கொள்றீங்க?
யாரோட
அப்பாவோட. பிள்ளைக்கு யார் சாப்பாடெல்லாம் செய்தாரது? யார்கிட்ட பசிச்சா வந்து கேப்பியல்? அப்பாட்ட.
விளங்கே இல்லை. நீங்களும் சாப்பாடு செய்ய போறீங்களா?
உண்மைதான். என்னதான் சாப்பாடு செய்தாலும் ஏஞ்சம்மா வந்து பசிக்குதுன்னு கேட்கறது என்னதான்
என்ன கள்ள தீன் வாங்கி தர மாட்டேன்.
அப்படி அண்டு இல்லை. ஏஞ்சம்மாவுக்கு வந்து நான் சாப்பாடு குழச்சி தீத்துனா வடிவாக சாப்பிடுவா.
ம்
மற்ற என்ன சாப்பாடாக இருந்தாலும் நான் கொடுத்தா சாப்பிடுவா. அனு கொடுத்தா அது வேணும் இது வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பா.
ஆ ஏஞ்சம்மா ஓகே.
நான் கொடுத்தா சாப்பிடுவா.
ஏஞ்சம்மா அவ எல்லாருக்கும் காய் சொல்லி விடுங்க இருக்கா. அடுவ சொல்லுங்க.
எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க. எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க.
சொல்லுங்க பாப்பம்மா.
ஒன்று எப்படி இருக்கிறீங்கன்னு வாய மூடுவாங்க.
இவா இவா புள்ள இப்போ கொண்டு அங்கே நீங்கள் சொல்லுங்க.
எப்படி வேர்க்கிற வேர்வைய.
சரி ஏஞ்சம்மா அப்போ எங்களை தாத்து பாட்டு பாடி கேட்டுப்போம்.
ஏஞ்சம்மா சின்ன சின்ன வயசில் எப்படி இருந்தாவோ அதே மாதிரி தான் வளர வளரவும் இருந்து கொண்டு வாரா.
ம்
ஒருத்தரோடைய மனையில யார் வந்து தூக்கினாலும் போகிறையில். அதே மாதிரி சின்ன பிள்ளைகள் யாரும் வெளியில் விளையாட கூப்பிட்டா கூட போகிறையில். வீடு தான் உலகம். வீடு வீடு நாங்கள் ரெண்டு பேர் ரெண்டு தான் அவன் அந்த உலகம் அப்படியே போய்கொண்டிருக்குது.
உண்மைதான்ப்பா.
ஆனால் அவருக்கும் அப்படி இல்லை, அவர் கொஞ்சம்
ஆமாம்.
மாட்டேன்.
வித்தியாசம்.
அவர் வந்து ஏஞ்சி வந்து எந்த டைப், தம்பி வந்து உங்களோட டைப்.
இல்லை, ஏஞ்சு வந்து எந்த டைப், தம்பி வந்து உங்களோட டைப்.
இல்லை இது போலையான கருத்து. தம்பி வந்து எந்த டைப், ஏஞ்சி வந்து உங்களோட டைப். ஏஞ்சி வந்து எந்த டைப், தம்பி வந்து உங்களோட டைப்.
நீங்கள் கலகலண்டு கலைந்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் ஏஞ்சல் போட்டுறீங்க. எப்படி எப்படி எங்கே போகிறோம் நாங்கள் இப்போ?
எங்கே போகிறீங்க?
கடற்கரை.
கடை.
கடற்கரை.
ஏன் போகிறோம்?
ஓ
பட்டம் ஏற்ற போகிறோம். யாராக போகிறோம்? வேறு வேறு
300 கொண்டு.
வேறு
சொக்கு என்ன
சுக்கு பொக்குண்டா விட்டுட்டு போவோம் என்ன?
ஏஞ்சம்மா தம்பி குட்டி விருப்பமோ? விருப்பமோ?
அப்போ நானும் வெளிநாடு போவோமே. ஏஞ்சுமா என்ன அப்பா வெளிநாடு போகிறேன்.
ஏஞ்சம்மா அக்கா போமா? ஏஞ்சம்மா அப்பா வெளிநாடு போக பிள்ளை விருப்பமோ?
நானும் அப்பா.
அப்பு புத்தி
அம்மாவையும் பொக்குண்டையும் மிஞ்சி இருக்கட்டா, நானும் ஏஞ்சலும் வெளிநாடு போவோம். அம்மா என்ன கேட்டா வந்து
நான் சொல்ல
அம்மாவையும் பக்கிண்டையும் கிட்டி
சித்தி விட்ட விட்டுட்டு போவோம்.
ஆ ஆடு சாணி பேம்மா விட்டா ஓகே.
சித்தி விட்ட பெரியம்மா சாந்தி பெரியம்மா
ஆ சாணி பேம்மான்னு சொல்லுவாங்க.
பெரியம்மா விட்டேன்னா அது இவங்க எல்லாரும் சித்தி சித்தி என்று காய்ச்சி.
சித்தி சித்தி எனக்கு கூப்பிடாது பழைய.
அப்போ நாங்கள் எங்கே போவோம்? எங்கே போவோம்?
கடற்கரை
கடற்கரைக்கு போவோம். வெளிநாட்டுக்கு அப்பா தனியாக போட்டார்,
நான்
நீயும்
அப்பா
அப்பா ரெண்டு பேரும் போவோம். என்ன அம்மாவும் தம்பியும் எங்கே விடுவோம்?
தேமா.
பெரியம்மா விட்ட விட்டு போவோமே. இனிமே வந்தாங்க கரைச்சல் என்ன குழப்படிகள் செய்வினோம், சண்டை பிடிப்பினோம்.
ஆ அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் உண்டாவீங்கம்மா.
நாங்கள் பிறகு போய் கூப்பிடுவோம்னு சொல்லுவோம்.
ஆ ஓ அது நாளை போகிற மாதிரி இருந்தா உந்தடி வேளாக்கும் அவன் நிற்கிறீங்க.
இப்போ அப்பா அப்பா கவாதிரே. ஆ சரி, ஓகே. அப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக எங்களுடைய மோதோ குட்டியையும் நித்ரியால் எழுப்பினா பிறகு கதைக்கலாம். ஸோ வாங்க வா வந்து ஒரு டைப், மோதோ குட்டி வந்து சரியான ஒரு ஜொலி டைப் என்ன. ஸோ யார் கூப்பிட்டாலும் போவார், யாரோட வேணும்னாலும் இருப்பார், ஒரே சிரிப்பும்.
மோதாவும் வந்து சிரிப்பு ஒரே சிரிப்பாக இருக்கு. கூப்பிட்டா ஏஞ்சம்மாலாம் கொஞ்சம் அந்த சின்னப்பட்டு கொஞ்சம் அழுகுற தன்மை முதல்ல இருந்தது.
ஓ அந்த நேரம் நாங்கள் உண்மையிலே ஏஞ்சம்மா இங்கே குழந்தை பிறந்த நேரம் நாங்கள் இங்கே மாமியாக்கள்லாம் இருந்தோம் எல்லாம் இருந்தவை இல்லை.
ம்
அப்போ ஒரு 6 மணிக்கு பிறகு, அதாவது இரவு 6 மணிக்கு பிறகு ஏஞ்சம்மா வந்து நித்திரை கொள்ள மாட்டா, ஒட்டே வீச்சிட்டு அழுது கொண்டே இருப்பாள்.
அழுக
இதை நாம் வந்து கட்டாயம் சொல்லி ஆகணும். கீச்சிட்டு அழுது கொண்டே இருப்பாள். அந்த உடம்பெல்லாம் கொண்டு தெரியும், அழுக நிற்காது.
போகக்கூட கொஞ்சம்
எப்படியும் ஒரு 8 மணிக்கான அழுவா, அதுக்கு பிறகுதான் நித்திரை ஆக்குவா. அப்போ நிறைய பேர் எல்லாம் சொன்ன இல்லைண்ணா, குழந்தைக்கு அந்த புனி பிடிச்சிருக்கு, கொண்டே நூல் போடணும் நூல் போடணும்னு சொன்னவா.
என்னண்டு ஓ
அப்போ அணு கூட என்னட்ட ஒரு நாள் சொல்லி சண்டை பிடிச்சது, இப்படி அழ அழ வச்சிருக்க கூடாது. நாங்கள் மருந்தெல்லாம் எடுத்து பார்த்தாங்களே என்ன எதுவும் பயத்துக்கு எதுவும் செய்தோ.
ஓ அதை வந்து ஏன் அப்படி என்ன சொல்கிறேன் இல்லை, அந்த முறுக்கு வார அந்த குழந்தைகளுக்கு. ஆனால் அப்படி ஒன்றுமே இல்லை.
ஓ அப்போ மருந்தெல்லாம் எடுத்து நாங்கள் கடைசி ஏழா கட்டம் அழுக கூடி எப்படியும் ஒரு மாதத்து 15 நாளைக்கிட்ட அழுது இருக்குமே என்ன, 15 20 நாளைக்கிட்ட அழுதுருப்பா.
ம் ஏன்னா அதுக்காக தொடர்ந்து அழுத இல்லை, இப்படி தான் விட்டு விட்டு மாலை சென்றா கொஞ்சம் சினந்து சென்றான்.
மாலை சென்று அழுவா, ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து அழுவா. இப்போ நானும் வந்து கொரோனாக்குள்ளபடியாக வேலைகளுக்கு போகல, அப்போ இங்கே நின்றபடியாக உள்ள இதாக இருந்துச்சு. என்ன அப்போ அவைகள் மாமியாக்களும் இருந்துச்சுன்னா அப்போ கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்துச்சு.
ம்
அப்படி அழுவா. அனுபவம் இருக்கா என்னோட சண்டை பிடிச்சவா அம்மாக்கள் எல்லாம் சொல்கிறேன், புனி நூல் இருக்கா போடணும்னு என்ன சின்ன பிள்ளைகளுக்கு அந்த புனி பிடிக்கிறது புனி நூல் கட்டாயம் போடணுமெல்லாம் சொல்கிறவேல். ஆனால் நான் வந்து அனு சண்டை பிடிச்சி போட்டு எங்கே கூட்டின்னு வந்தாங்க இஞ்சமாவை.
அங்கட சூசன் பாஸ்டர்
ஓ பாஸ்டர்கிட்ட இதை அழுது ஒன்றிக்க அது வந்து நான் தான் பேசி கூட்டி கொண்டு போனான். புனிநூல் எல்லாம் போட தேவையில்லை, பாஸ்டர் கூட்டி கொண்டு போய் சேர்ச்சில் ஜெபம் பண்ணுவோம்னு சொல்லி பாஸ்டருக்கா ஜெபம் பண்ண ஒரு கத்தி அழுதவா என்ன கத்தி அழுதவா.
ஜோம் பண்ணி ம்
அதுக்கு பிறகு இரவில் ஒரு நாளுமே அழுததே இல்லை.
ஒரு நாள் இதுவரை நூலும் கட்டாது. அது வந்து ஏன் நூல் கட்டுறதுன்னா அது பழக்கிட்டோம்னா அது பிறகு அந்த பிள்ளைக்கு ஒரு 5 வயசு மட்டும் நூல் போட்டு கொண்டு இருக்கணும்.
ஓ, அந்த புலிநூல் கட்டுறார்கள் அந்த பழையனா.
ஓ இப்போ எங்களோட ஆத்தம்மா எல்லாமே இருக்குல்ல.
ஓ, எவ்வளோ ஆத்தமா அஜின்.
ஓ அஜினாக்கள் எல்லாம் வந்து ஒரு ஆக்கள் அந்த என்னன்னு சொல்லுவாங்க. அப்போ அனுஷியாக்கா வந்து அதை பழகிட்டியா அவ இதுதான். அப்போ அவள் வந்து பழகிட்டா அப்போ அதை அப்படியே ஆத்தம்மாவுக்கு என் மூத்தக்காவும் அப்படி தான் சோந்து குட்டி கட்டினது, சுமனுக்கு கட்டினது, ஏதாவது பழக்கிட்டோம். இது நல்லா காலம் நாங்கள் பழக்கல அதடியா தம்பிக்கும்.
பழக்கிடணும். பழக்கிருப்பியல் பழக்க விடையில
ஓ அதான் அதே மாதிரி தம்பிக்கு குட்டிக்கும் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. ஸோ அவருக்கும் அப்படி எதுவுமே ஒன்றும் நடக்காது.
ம்
ஓகே, அப்போ நாங்கள் நிறைய நேரம் இல்லைண்டு அலம்பாமல் மூத குட்டி எழும்பினா பிறகு அவரோடையும் ஒரு சில விளையாட்டுகளை விளையாடி போட்டு வீடியோவை முடிக்கலாம்.
வீடியோ முடிப்பான். ம்
இப்போ வந்து மோத குட்டி எழும்பிட்டார் நித்திரையால். நித்திரையால் எழும்பினா சில பிள்ளைகள் அழுது கொண்டு தான் எழும்பினோம், சில பிள்ளைகள் சிரித்து கொண்டு தான் எழும்புறவேல். ஆனால் இவர் எழும்பி அளக்கல மாட்டார், கொஞ்சத்துக்கு இருப்பார். யாராவது வந்து தூக்கி நம்ம கொண்டு பார்த்து கொண்டிருப்பார். கொஞ்சம் ஓடுவான் அப்பாட்டும் குழந்தை குழந்தை அப்பாட்டும் குழந்தை இஞ்சி குழந்தை டேய்
தம்பிக்குட்டி
குழந்தை ஒரு கஞ்சி இஞ்சி இஞ்சி எல்லாரும் வீடியோவில் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாரும், இஞ்சி ஹாய் சொல்லுங்க
இந்த தம்பி இப்படி காட்டி காட்டுங்க, காட்டு வேற இல்லை.
குழந்தை, பாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
அப்போ ஏஞ்சி ஏஞ்சி ஒரு இஞ்சால வாங்க விளையாட்டு காட்டாங்க. இங்கே வாங்க, இங்கே அச்சுக்குட்டி
இஞ்சி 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 அக்கா விளையாடுறத பார்த்து கொண்டு நிற்கிறார்.
இங்கே தம்பி
தம்பி இஞ்சி தம்பி
சூ இந்த அம்மா இங்கே
தம்பி கை
ஏய் நிறுவாங்க.
மேலே பறந்து வாங்க, மேலே மேலே
ஓகே ஜெயிக்க என்னக்கா
இன்னொரு இன்னொரு மேலே போட்டு வரும் தம்பி. ஆ ஆ மேலே.
தம்பி ஆளுக்கு வந்து பல்லு வர போகுது.
ஆள் இப்போ தான் நித்திரால் எழும்பினவர்.
அதே விட அதான் வந்து வாயை போட்டு அம்மாண்ட கடிக்கிற ஒத்து மோதுவோம் அம்மா இந்த மாதிரி.
ஓ, பல்லு வேற பல். ஆள் வந்து நித்ரால் எழும்பினானா கொஞ்சம் ஆளுக்கு உஷார் இல்லை. ஏஞ்சுமா அப்போ இந்த தம்பியை வந்து நாங்கள் கிடத்துவோம் என்ன?
ம் சாகசம் காட்டுவோம்.
அதாவது வந்து ஆள் வந்து இப்போ உடும்புக்கு திரும்புவார்,
இங்கே பாருங்க, அவர் வந்து அந்த கிட்ட துணி காட்டு. தம்பிகளே
இயற்கையை ரசிக்கிறார்.
தம்பி.
ஸோ சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாமே பார்க்குறது எல்லாமே புதுசாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நான் வெளியில் கொண்டு வந்தால் வடிவா சாப்பிடுவார் என்ன?
ஓ ரெண்டாவது இந்த காகங்கள் பார்ப்பார், என்ன சத்தங்கள்.
ம் ஆ எஞ்சி எஞ்சி மஞ்சு வா, எஞ்சி மஞ்சு வா. தம்பியை தம்பியை கதை விடுங்க பாபு. தம்பியை
ஐயோ மறைக்கல தம்பியை.
ஆமாம், இவ எல்லாரையும் மறைச்சி விட்டா அப்புறம் என்ன சடாரன். ஏஞ்சுமா இங்கே பார்த்து பாருங்க தம்பியை, கதை எழுங்க, அப்பா கொடுத்துங்க தம்பிக்கு.
ஆ தம்பி கவா கொடுக்கல. ஆ குழந்தை தம்பியை பிடிக்குமோ அப்பாவை பிடிக்குமோ?
சரி
ஆ அச்சா
எப்படி சரி வாங்க, நாங்கள் அப்படியே
சரி, நாங்கள் அப்போ உள்ளுக்க கொண்டு ஆளை பெட்டெல்லாம் போட்டிருக்கு. ஸோ அதில் வந்து கிடத்துவோம். ஆள்ற ஆக்டிவாக பாருங்க என்ன மாதிரி இருப்பாருன்ட்டு.
அவருக்கு விருப்பம் அப்படி செய்கிறேன்டா.
ஆள் வந்து மேலே எதையோ வடிவாக பார்த்து கொண்டு இருக்கிறார்.
ஓ ஓ கொஞ்சம் இதாக இருக்கு.
என்னத்தேன்னு தெரியல.
ஓகே.
அப்போ முழுது சுக்குக்கு தான் சரியான நேரம் போது ஒரு
ம் வாங்க கொண்டா அப்படி கொண்டா
சி
உங்களோட நல்லா சிரிப்பான் போல.
தம்பிக்கிட்டே.
தம்பி அம்மா எதையோ அங்கெல்லாம் பார்க்குறேன்னு தெரியும், வானத்தை பார்க்குற
ஆ அது என்ன தாண்டேக்கு அந்த வானம் ஒரு வித்தியாசமா இருக்குல்ல, அந்த சூரியன் இந்த ஒரு கண்ணுக்கு ஊத்துற மாதிரி இருக்கு.
அந்த முகி அதான் என்ன
ஆளுக்கு
என்ன காய் பசிக்க பிள்ளைக்கு
பல்லு வர போகுது, என்ன வர போகுது பல்லு. இந்த அம்மா ஓடுவாங்க, அம்மாட்ட இந்த அம்மா ஓடுவாங்க, ஓடுவாங்க
அம்மாட்ட வேற அது உள்ள. சரி வாங்க, நாங்கள் போய் இனி ஆளுக்கு உள்ள பெட்டெல்லாம் போட்டிருக்கு.
வாங்க.
அதில் கொண்டு ஆளை வளர்த்துறோம்.
இங்கே வாங்க, பாப்பா பாப்பா.
அப்பா அவன் பார்த்தீங்களா, முதல்ல அப்பா தான் சொல்கிறாரு.
ஆ ஆ
என்ன மோட்டோ பைக்கில் போகிறீங்களே?
நானும் மேஞ்சி மட்டும் முடிக்க போகிறோம்.
ஆ சரி வாங்க.
ஏஞ்சுமா இந்த உடம்பு பிடிச்சி காட்டுங்க. நீங்கள் இப்போ தம்பி இப்போ இல்லை, இப்படி இப்படி வாங்க, இங்கே இதில் வாங்க.
சுக்கு லைட்டெல்லாம் போட்டுவிடு.
சுக்கு குட்டி எல்லாம் லைட்டே போட்டுருங்க இருக்கா வீட்டை எல்லாம் அம்மா வந்து ஒன்று ஒன்று தாங்களும் தம்பி
எல்லாத்தையும் போடு, எல்லாத்தையும் போடணும் அப்படி ரெடியா. ம்
எல்லா லைட்டையும் போட்டுருங்க அப்படி.
அச்சா, இனி லைட்டை பார்த்து கொண்டு நிற்க போகிற.
பார்த்தீங்க கண்ணை பார்த்துங்களா கங்கு வேலை செய்யணும்.
அம்மா அம்மா கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
தம்பிக்கிட்டே அம்மன் தம்பிக்கிட்டே தம்பிக்கிட்டே தம்பிக்கிட்டே. ஏஞ்சம்மா கண்டா ஒரு சிரிப்பு சிரிப்பேன். ஏஞ்சம்மா தம்பியை கூப்பிடுங்க.
சரி, அவரை நாங்கள் இப்போ வளர்த்த போகிறோம். ஏன் வளர்த்துறோம்டா அதில் கொஞ்சம் ஆக்டிவாக பாருங்கள். 6-7 மாதம் நடக்குது என்ன இப்போ 7 மாதத்தில் ஆள் கொஞ்சம் குடியாட்டம் கூடாதான்.
7 மாதம் சரியா.
ஆ ஆ இப்படி நித்திரை கொள்ளுவோம். நித்திரை நித்திரையா நித்திரை கொள்ள எழும்பக்கூடாது. உங்க
பொம்மை குட்டிகள் நல்ல விருப்பம் ஆளுக்கு.
குழந்தை குழந்தை
கலருங்க சிரிப்பேன்.
குழந்தை
தம்பிக்குட்டி தம்பிக்குட்டி
ஏஞ்சுமா பக்கத்தில் வந்து இருக்கு படுங்க.
ஏஞ்சுமா பக்கத்தில் வந்துடுவாங்க. நான் முதல் பக்கத்தில் கிடந்த ஒன்றும் போடிச்சு.
ஏஞ்சுமா பக்கத்தில் நீங்கள்கிட்ட உடம்பு பிடிக்கிறேன்னா இருக்கிறீங்களா?
அதுதான் பார்க்க அப்படிதான் கிடக்கிறது.
குழந்தை
தம்பி இந்த மூன்று மூணு முடிக்கிறேன்
என்னடா வராது.
சரி ஏலாது ஆத்தே கொண்டாலே ஏலாது.
அது தவள் இருக்கு, தவள் இருக்கு
ஆண்டி வந்து பயப்பட போறோம்.
குழந்தை.
சரி சாதம் முளைச்சிட்டு இந்த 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 பொம்மை குடிக்கிற காய்க்கும் பாருங்க.
அது கிடந்துட்டா.
இருத்திடுங்க இருத்திடுங்க பொம்மை கொட்டி தூக்கி.
எழுதி எழுதிடுங்க எழுதி.
தூக்கி எடுத்துக்கோ.
ஆ சரி. ஸோ நாங்கள் வந்து ரைட் பா.
இதுதான் சாசம். சாசம் முடிச்சு விட்டேன். நான் பொம்மை கேளுங்க, பொம்மைக்கா ஒளிந்திருக்கும் சுக்கு குடி கூப்பிடு.
பொம்மை பொம்மை இங்கே சுக்கண்ணா சுக்கண்ணா கூப்பிடு, சுக்கண்ணா.
என்னடா என்ன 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 அழுகுற?
இங்கே பொம்மை குட்டியை குழந்தை, பொம்மை குட்டியை.
சரி முள்ளு தான் நல்லா இருக்கு.
மூக்கு பிடிச்சி.
மூக்க பிடிச்சாச்சு. ம்
ஆளுக்கு வந்து நீ அந்த சாப்பாடு நேரம் வந்துட்டு தானே, ஸோ பின்னேரம் ஆகிட்டு ஏஞ்சு மனாச்சும் பொம்மை குட்டி நட்டி பார்க்குறாங்க கொண்டு.
ம் என்ன ஒரு பிஸ்கெட் என்ன கொடுத்தா சரியா வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தம்பி பார்க்கறது.
அது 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 அது
இங்கே அவன மாதிரி ஒரு இது இருக்கு.
இது அவனை மாதிரி இது உன்ன மாதிரி அப்படியே
ஐயோ.
இது வந்து சோந்த குட்டியாக எடுத்து வந்தது பொம்மை குட்டி.
பன்னிக்குட்டி.
ஓ
ஏஞ்சமாண்ட பிறந்த நாளுக்கு
ஏஞ்சம்மா பிறந்த நாள் சோந்த குட்டி என்ன எடுத்து வந்தது. கூடுதலாக ஃபுல்லாக ஏஞ்சோட பிறந்த நாளுக்கு குட்டிக்கு வந்த பொம்மை குட்டியான் கூட ஃபுல்லாக ஏஞ்சம்மாண்ட இதுதான்.
ஃபுல்லாக ஏஞ்சமாண்ட ஏஞ்சம்மா ஜாட்டி அணுவு தான் பொம்மைண்டா சரியான விருப்பம்.
ஏஞ்சம்மா தானே எனக்கு நல்ல விருப்பம்.
அப்போ யாரும் என்ன பண்ணுதான்னு சொல்லி கேட்டால் கூட நான் பொம்மைக்கு தான் சொல்லுவாள்.
பொம்மை பொம்மை வேறது, பொம்மை வருது, பொம்மை வருது. விடுங்க யாரு பொம்மை வருது, பொம்மை. ஏஞ்சம்மா வா மாட்டேன்.
சரி காடி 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 பொம்மையெல்லாம் காட்டு
ஐயோ
காடி காடி.
ஏஞ்சம்மாக்கு சிரிப்பு பாருங்க. அதே கூட மயங்கி போட்டீங்களோ? ஏன் தம்பிக்குட்டி
சுக்குவையும் பார்த்து அவையும் பார்த்த விட
என்ன
பொம்மை நான் மூக்க கடிக்கிறேன்.
பல்லு
ஆளுக்கு அந்த பல்லு வளருது, ஆனால் பால் எல்லாத்த கொடுத்தாலும் கடிச்சபடிதான்.
கடியதான் சும்மா இல்லை, கையெல்லாம் கடிக்கும்.
கடியின் வேதனை.
வாயிலுக்கு பட்டு விடும், வாய்க்கு போயிடும், வாய்க்கு போயிடும், வாய்க்கு
சரி
காணும் காணும் இந்த அம்மை சக்காங்கடிச்சு காட்டுற.
அக்கா
சரி
சரி காணும். ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ
ஓகே, இந்த வழியா இருக்க முடியும் காட்டுங்க. இந்த தம்பிக்குட்டி தம்பி சார் வாங்கிட்டார். தம்பி தம்பிக்குட்டி இந்த தம்பிக்குட்டி தாங்க. ஆமாம், சரியான சாதனையாக தாங்க எனக்கு இன்றைக்கு.
புழுவோம் புழுவோம் ஆளு. சரி காணும் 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 காணும்.
இப்படியே பொழுது போயிரும் உங்களுக்கு. என்ன ஆ
மாறி மாறி தூக்கி வச்சிருந்தேன். நான் கூடுதலாக உண்மையாக ஆளை தூக்கி வச்சுக்கிறதும் இல்லை, அழுகிறது குறைவு தானே. அப்போ ஆள் பெட்டில் கிடந்துட்டு ஆள் கிடந்து விளையாடி கொண்டிருப்பா. பொம்மை குட்டியில் வச்சு ஏஞ்சி மாம் சப்போர்ட்டாக விளையாடி கொண்டிருப்பா. அதால் பெருசாக எங்களுக்கு கரைச்சல் வேறு இல்லைன்னு. ஸோ குழந்தைகள் வந்து கரைச்சல் இல்லை.
ஆ டொயின் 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 முடிப்போம் நாங்கள்.
சரி, அப்போ என்ன செய்வோம்?
ஓகே, எல்லாரோட விருப்பம் வந்து மோதகத்தை காட்ட சொல்லியே நான்
ஓகே. ஓ ஐயோ ஐயோ,
என்னை நேற்று எதிர்பார்த்தேன், முந்தின எதிர்பார்த்தேன் என்னமோ மோதக்குட்டியெல்லாம் காட்டு கவனமுங்க.
நான் தூக்க மாட்டேனே, நான் தூக்க மாட்டேன். சரி காணும் தம்பி, நீ பொம்மை குட்டி விளையாண்டா காணும்.
நாங்கள் இனி பட்டாது மாதிரி தப்ப போகிறோம் கடற்கரைக்கு.
இனி வந்து நாங்கள் கடற்கரைக்கு செல்ல போகிறோம் பட்டம் ஏற்றுவதற்கு. இதோட இப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடித்து கொள்கிறோம். இது வந்து உண்மையிலே நிறைய பேர் கேட்டபடியாக. மற்றது
எங்கட பாலநாகனோட அங்கே இருக்கிற அவர் சொல்றார் அடிக்கடி குட்டி வசந்தன்.
வந்து உண்மையாக நானும் கேட்கணுமென்றிருந்தேன். அனு வந்து அடிக்கடி சொல்கிறா, தன்னை போலான் தம்பியாம், ஏஞ்சலும் தன்னை போலானாம், தம்பியும் தன்னை போலான்னு என்னிட்ட அடிக்கடி சொல்கிறா. ஆனால் பார்க்குறவையெல்லாம் சொல்கிறவே இல்லை, என்ன போல நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் சொல்லி. இருந்தாலும் இந்த வீடியோவில் நீங்கள் கட்டாயம் சொல்ல தான் வேணும், ரெண்டு பேரும் ஆட்ட சேப்பில் இருக்கணும்னு சொல்லி. அணுன்ற சேப்பு ஒரு துளியும்
ஆ
இல்லை.
இருக்கு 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 இல்லை, கவலைப்படுவா, இருக்கு இருக்கு.
நாங்களாக சொல்லக்கூடாது.
சரியா, அப்போ நீங்கள் பார்க்குற நீங்களே சொல்லுங்கள் இந்த ரெண்டு பேரும் ஆட்ட ஷேப்பில் இருக்கணும்னு சொல்லி. ஏன்னா ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம்.
ஓ கண்டிப்பாக.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இன்னும் ஒரு புது வீடியோல
எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல் தடவை இருந்தால் மறக்காமல், ஐயோ உள்ள மறந்து விட்டாளேடா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனில் அமர்த்தி விடுங்க. அப்படியே வீடியோ பார்த்து முடிய பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் அமர்த்தி விடுங்க.
மறக்காம லைக் பண்ணி விடுங்க.
ஓகே, அப்போ இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
வாங்க, பாய் சொல்லி விடுங்க.
பாய் பாய் சொல்லுங்க. பாய் பாய் தம்பி, பாய் சொல்லு.
பாய் தம்பி.